ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல பார்த்தீங்கன்னா CSK vs Punjab பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சிஎஸ்கே லாஸ்டா விளையாண்ட ஹோம் கிரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ்க்கு எதிராக தோத்துருப்பாங்க. இந்த மேட்ச்ல சிஎஸ்கே ஒரு 30 ரன் 20 ரனுக்கு மேல அடிச்சிருந்தா கூட இந்த மேட்சை வின் பண்ணியிருந்திருக்கலாம். Punjab Kings கடைசி விளையாண்ட கேகேஆரோட மேட்ச் பார்த்தீங்கன்னா டை ஆயிடுச்சு. இதனால ஆளுக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டாங்க. ஆர்சிபியோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தோல்வி கிடைச்சிச்சு. பஞ்சாப் பார்த்தீங்கன்னா பேட்டிங் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா அவங்க பேட்டிங்ல இம்ப்ரூவ்மெண்ட் எடுத்துட்டு வரணும். டெவால்ட் பிரேவிஸ் அண்ட் ஆயுஷ் மாத்ரே இந்த ரெண்டு பிளேயர்ஸும் நல்லா விளையாடுறாங்க. அந்த பிளேயர்ஸ் எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். சிஎஸ்கேக்கும் நல்ல ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் அமைஞ்சிச்சுன்னா இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஈஸியாக பார்த்தீங்கன்னா வின் பண்ண சான்சஸ் இருக்கு. டெவால்ட் பிரேவிஸும் பார்த்தீங்கன்னா அது ரெடி ஆகுது. சிவம் துபே பார்த்தீங்கன்னா ஃபார்முக்கு வந்தாகணும். இந்த ரெண்டு டீமும் இது வரைக்கும் ஹெட் டு ஹெட்ல மொத்தமாக பார்த்தீங்கன்னா 31 மேட்ச் ப்ளே பண்ணியிருக்காங்க. இதுல சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா 16 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. பஞ்சாப் பார்த்தீங்கன்னா 15 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. ரெண்டு டீமுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு வின்னிங்ல 50-50 சான்சஸ் பார்த்தீங்கன்னா இருக்க தான் செய்யுது. பஞ்சாப்ல பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் பார்த்தீங்கன்னா கேப்டனா வந்து டீமில் வழி நடத்திட்டு இருக்காரு. அவங்களும் பார்த்தீங்கன்னா அதிரடியாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்றாங்க. ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா அமைஞ்சிட்டு இருக்கு வர மேட்சஸ்ல. சிஎஸ்கே எஸ்ஆர்ஹெச்சோட பார்த்தீங்கன்னா ஜாமி ஓவர்டனே விளையாட வச்சிருக்கலாம். சாம் கரனை பார்த்தீங்கன்னா ஒன்றோல இறக்கி விட்டுட்டாங்க. தீபக் கூட அந்த அளவுக்கு ஃபார்முலா இல்லாதனால வன்ஷ் பேடி பார்த்தீங்கன்னா உள்ள வர நிறையவே சான்ஸ் இருக்கு. இந்த மேட்சுக்கான ரெண்டு டீமோட PLAYING XI-ஐ பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பஞ்சாப் டீமை பார்க்கலாம். Prabhsimran Singh, Priyansh Arya, Shreyas Iyer, Maxwell, Josh Inglis, Nehal Wadhera, Shashank Singh, Arshdeep, Yuzvendra Chahal, Marco Jansen, Azmatullah Omarzai இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இம்பாக்ட் பிளேயராக பார்த்தீங்கன்னா ஹர்ப்ரீத் பரார் தான் வருவார். இப்போ சிஎஸ்கேயோட PLAYING XI-ஐ பார்த்தலாம். ஆயுஷ் மாத்ரே, ஷேக் ரஷீத், டிவால்டு பிரவிஸ், வன்ஷ் பேடி, சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா, MS Dhoni, Jamie Overton, Noor Ahmad, Matheesha Pathirana, Khaleel Ahmed இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இம்பாக்ட் பிளேயராக பார்த்தீங்கன்னா அன்ஷுல் கம்போஜ் தான் வருவார். சிஎஸ்கே இந்த மேட்ச்ல மதீஷா பத்திரானாக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு நேத்தன் எலிஸோ கூட விளையாட வைக்கலாம். அவர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல நல்லா தான் பவுலிங் பண்ணாரு. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பை பை.